திரைப்பட தொழிலாளர்களுக்கு நூறு சவரன் தங்கம் வழங்கியது தமிழ் சினிமாவுக்கு நான் செய்யும் நன்றி கடன் என vijay sethupathi Ulagayutha நிகழ்ச்சியில் நெகிழ்ச்சியுடன் பேசியிருக்கிறார். திரைக்கு பின்னால உழைத்த உழைத்து கொண்டிருக்கிற கலைஞர்களை கௌரவிக்கும் பொருட்டு இயக்குனர் எஸ் பி ஜனநாதனின் உலகாயுதா அமைப்பு சார்பாக தமிழ் சினிமாவில் நூறு மூத்த திரைப்பட தொழிலாளர்களுக்கு தங்கம் பதக்கங்களை வழங்க முடிவு செய்திருந்தாங்க. ஒரு பதக்கம் ஒரு சவரன் வீதம் நூறு சவரன் தங்கத்துக்கான செலவையும் நடிகர் விஜய் சேதுபதியை ஏத்துக்கிட்டாரு. இந்த தங்கப்பதக்கம் வழங்கும் நிகழ்வு உழைப்பாளர் தினமான நேற்று நடந்தது. இந்த விழாவில் இயக்குனர் சேரன், அமீர், கரு பழனியப்பன், vijay sethupathi மற்றும் நிறைய திரைப்பட தொழிலாளர்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த விழாவில் சினிமாவில் தொழிற்சங்க முன்னோடிகளான நிமாய் கோஷ், எம் பி சீனிவாசன் ஆகியோரின் படங்கள் திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு விஜய் சேதுபதியை நடிகராக சினிமாவிற்கு அறிமுகப்படுத்திய இயக்குனரான சீனு ராமசாமிக்கு முதல் பதக்கம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சங்கம் சார்ந்து இயங்கக்கூடிய கலைஞர்கள் மற்றும் சங்கம் சாராமல் இயங்கும் கலைஞர்கள் ஆகியோருக்கும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. மூத்த திரைப்பட ஆபரேட்டரான ராமலிங்கத்திற்கு ஆபரேட்டராக பணியாற்றிய சேரனின் அப்பா பதக்கத்தை அணிவித்தார். விநியோகஸ்தர்கள், ஆபரேட்டர்கள், டிரைவர்கள், நடன இயக்குநர்கள் என சினிமாவின் அனைத்து துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இந்த பதக்கம் அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பிறகு இந்த நிகழ்ச்சியில் பேசிய vijay sethupathi, எல்லாருக்கும் நான் நூறு சவரன் தங்கம் கொடுக்குறேன்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஏன் இதை கொடுத்தேன்னு தெரியுமா? இங்க இருந்துதான் நான் இதை எல்லாத்தையுமே எடுத்தேன். அதனாலதான் இப்ப திருப்பி கொடுத்தேன். இன்றைக்கு எனக்கு கிடைக்கிற இந்த மரியாதை எல்லாமே நடிகர் விஜய் சேதுபதிக்கு கிடைக்கிற மரியாதை தான். இப்படி என்னை ஒரு நடிகனா அங்கீகரிச்சிருக்கிற இந்த சினிமாவுக்கு நான் செய்யற நன்றி கடனா மட்டுமே தான் இதை பாக்குறேன்னு தெரிவிச்சு அந்த நிகழ்ச்சியில் நெகிழ்ச்சியாக பேசினார் vijay sethupathi. கடைசியாக, எல்லாருக்கும் தங்கம் கொடுத்து அழகு பார்த்த என் அண்ணன் நண்பர் எஸ் பி ஜனநாதனுக்கு தங்கம் கொடுக்க ஆசைப்படுறேன் என சொல்லி அவருக்கும் தங்கப்பதக்கத்தை வழங்கி இந்த நிகழ்ச்சியை நிறைவாக்கினார் vijay sethupathi.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.